ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். பகல் பன்னிரண்டு மணிக்கு தியானத்தில் அமரும்படி அம்மா சொல்கிறாள். இதுவரை பகல் பன்னிரண்டு மணிக்கு தியானம் இருக்க வேண்டும். அது நல்லது என்று யாரும் சொல்வது இல்லை. அதில் ஏதோ ஒரு விசேஷத்தை அம்மா வைத்திருக்கிறாள். அவ்வளவுதான் நம் சிற்றறிவுக்கு தெரியும். பொதுவான கருத்து, பொதுவாக தியானம் செய்வதற்கு ஏற்ற நேரங்கள் இரண்டு என்று சாத்திரங்கள் கூறும். ஒன்று விடியற்காலம், இன்னொன்று சூரியன் மறைகிற மாலைக்காலம். விடியற்கால நேரத்தில் இரவு முடிந்து பகல் வருகிறது. சூரியன் மறையும் நேரத்தில் பகல் முடிந்து இரவு வருகிறது. இந்த இரண்டு நேரங்களில் தியானம் செய்தால் மனம் அமைதி அடையும். அப்பொழுது சுழுமுனை நாடி வேலை செய்யும். இந்த இரண்டு வேளைகளில் மட்டுமே இரண்டு நாசிகளின் வழியாகச் சுவாசம் செல்லும். இந்த இரண்டு வேளை தவிர மற்ற வேளைகளில் ஒரு நாசி வழியாகத்தான் சுவாசம் செல்லலும். அது இடைகலை நாடி வழியாக இருக்கலாம், பிங்களை நாடி வழியாக இருக்கலாம். மற்ற வேளைகளில் தியானம் செய்தால் மனம் அமைதி அடையாது. இப்படித்தான் எல்லோரும் கூறுவார்கள். சுவாமி பிரம்மானந்தரும் அப்படித்தான் கூறியுள்ளார். அவர் இராமகிருஷ்ணரின் நேரடிச் சீடர், பெரிய யோகி. ஒரு பெண்மணியின் தியான அனுபவம். சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வரும் அன்பர் ஒருவர், அவருடைய மனைவி அதிசம் படிக்காதவர். எந்த சாத்திர ஞானமும் அவருக்கு இல்லை. அம்மா அருள்வாக்கில் என்ன சொல்கிறதோ அதுதான் அவருக்கு வேதம். சக்தி ஒளிதான் அவர் படிக்கும் சாததிரம். பகல் பன்னிரண்டு மணிக்கு தியானத்தில் உட்கார்ந்தார். ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு தியானத்தில் அற்புதமான காட்சி கிடைத்தது. ஆம், ஆடிப்பூர விழாவில் அருள் திரு அடிகளாரை வயப்படுத்திக் கொண்டு தான் உருள்வலம் வரும் காட்சியை தியானத்தில் காட்டினாள் அன்னை. அந்த குறிப்பிட்ட காட்சியை தியானத்தில் வழங்கியதற்கும் ஒரு காரணம் இருந்தது. ஆராய்ச்சி செய்யாதீர்கள். ஆனால் அம்மாவோ பகல் பன்னிரண்டு மணிக்கு தியானம் செய் என்கிறாள். அம்மா கட்டளைப்படி நடந்தால் உங்களுக்கு தியானத்தில் அனுபவங்கள் கிடைக்கும். சிரத்தையோடு நடந்தால் அம்மாவும் உங்கள் பக்கம் திரும்புவாள். எந்த சாத்திரத்திலும் பகல் பன்னிரண்டு மணிக்கு தியானம் செய்யும்படி எழுதி வைக்கவில்லையே என்று நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக் கொண்டிருந்தால் காலமெல்லாம் ஆராய்ச்சியில் கிடக்க வேண்டியதுதான், பிறவிதோறும் அலைய வேண்டியதுதான். அம்மா சொல்லிவிட்டது. முடிகிறதோ இல்லையோ தியானத்தில் உட்கார வேண்டியது நமது பொறுப்பு. நம்மை கவனித்துக் கொள்வது அவள் பொறுப்பு. அப்படி நடப்பவர் களுக்கு அம்மா தியான அனுபவங்களையும் கொடுக்கிறாள் என்பதை பத்து நாட்கட்கு முன்பு அவன் தெரிந்து கொண்டான். அந்த அம்மாள் எத்தனையோ முறை மருவத்தூர் வந்திருக்கிறார். ஆனாலும் அம்மா ஆடிப்பூரத்தன்று அங்கு பிரதட்சணம் செய்யும் காட்சியைக் கண்டு தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கவில்லை. அந்த குறையும் இவளுக்கு வைக்க வேண்டாம் என்று அம்மா கருதினாளோ என்னவோ, அந்த காட்சியை தியானத்தில் வழங்கினாள். அந்த தகவலை தத்துவப் பேராசிரியர் ஒருவர் அவனிடம் கூறினார். பேராசிரியர் தியான அனுபவம். அந்த தகவலை அவனிடம் கூறிய பேராசிரியர், சார், பகல் பன்னிரண்டு மணி தியானத்தில் ஏதோ ஒரு விசேஷத்தை அம்மா வைத்திருக்கிறது சார். நான் கூட இது பற்றி அலட்சியமாக இருந்துவிட்டேன். காலை மாலை மட்டுமே தியானம் பழகி வந்தேன். அப்புறம்தான் பகல் பன்னிரண்டு மணிக்கு முடிந்த போதெல்லாம் தியானத்தில் அமர்ந்தேன். ஒரு நாள் பதினெண்டு மணி தியானத்தில் அமர்ந்தபோது எனக்கு மருவத்தூர் கருவறை காட்சி கிடைத்தது. சரி, இப்போது நம் அடிகளார் என்ன செய்து கொண்டிருப்பார் என்பதையும் என் உள்மனம் பார்க்க ஆசைப்பட்டது. அடுத்த கணம் அடிகளார் ஓய்வெடுத்துக் கொண்டு அவர் அறையில் உறங்குகின்ற காட்சி தியானத்தில் தெரிந்தது என்று சொல்லி பரவசப்பட்டார். எந்த சாத்திர ஞானமும் இல்லாத பெண்மணிக்கும் அம்மா தியானத்தில் அனுபவம் கொடுக்கிறாள். படித்த பேராசிரியர் ஒருவருக்கும் அனுபவம் கொடுக்கிறாள். பக்தி, சிரத்தை, நம்பிக்கை மூன்றும் தான் தேவை. பெண்களுக்கு சக்தி ஒளி படிக்கிற நம் சகோதரிகட்கும் தாய்மார்கட்கும் ஒன்று, அம்மாவின் பள்ளிக்கூடத்தில் எம்ஏ பட்டமும் டாக்டர் பட்டமும் எல்லாம் எடுபடாது. உங்களுடைய பாசம் கலந்த பக்திதான் எடுபடும். ஆதலால் நாம் எதுவும் படிக்கவில்லையே, சாத்திரம் தெரியாதே, மந்திரம் தெரியாதே, எந்த மேலான படிப்பும நமக்கு இல்லையே என்று கருதிக் கொள்ளாதீர்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்குத்தான் அதிகமாக தியானத்தை மேற்கொள்ளும்படி அம்மா சொல்கிறாள். பகல் பதினெண்டு மணி தியானம் செய்யும் பழக்கத்தை விட்டுவிடாதீர்கள். ஆண்களை விட நீங்கள் எளிதாக ஆன்மீகத்தில் முன்னேறி வரலாம். விட்டுவிடாதீர்கள். ஓம் சக்தி.